நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் ஆஃப் இந்தியாவில இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் பார்க்க போறோம். அது 1 இல்ல 2 இல்ல 4 வகை நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல மூலியமா தான் விண்ணப்பிக்கப்படும். 38 மாவட்டத்திற்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். தகுதின்னு எடுத்துட்டீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி கண்டிப்பா முடிச்சிருக்கணும். பட் இந்த வாட்ச்மேன் போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 7th முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதோட முழு அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியால வரக்கூடிய எல்லா ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் அனௌன்ஸ் பண்ண இது பண்ணுவாங்க. இப்ப இதுல பார்க்க போறது முக்கியமா 4 வகையான ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ண போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா கவுன்சிலர் எஃப்எல்சி ரைசன் டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல selection of faculty and watchman cum கிராண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 20/6/2025 சொல்லியிருக்காங்க. என்கேஜ்மெண்ட் ஆஃப் அப்ரண்டிஸ்ஷிப்புக்கு வந்து 23/6/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எஃப்எல்சிசி கவுன்சிலருக்கு வந்து ஹாசர்மேன் அண்ட் பெட்ரோல் லொகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20/6/2025 வந்து அப்ளை பண்ணலாம். சேம் அதே இது எஃப்எல்சிசி இன்சார்ஜ் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் வந்து இந்த கிளிக்கர் டீடைல்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டவுன்லோட் இப்படி வந்துடும். ஸோ இதில் நம்ம ஒரு ஒரு நோட்டிபிகேஷனை ஓப்பன் பண்ண போறோம். ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் இப்படி வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் ஓப்பன் ஆன உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து உங்களுக்கு என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. கவுன்சிலர் எஃப்எல்சி போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 45ல இருந்து 65 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். ஸோ மஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தோம். ஸோ ஒர்க்கிங் எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் இந்த போஸ்டிங் வந்து எடுக்கப்படுறத வந்து சொல்லியிருக்காங்க. Leave balance, job profile, selection procedure, interview base பண்ணி, அதே மாதிரி application for the post of recruitment வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி, அது எல்லாமே இங்க டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு நோட்டிபிகேஷன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ச்மேன் போஸ்டிங் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வாட்ச்மேன் போஸ்டிங் வந்து இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து faculty RSETI riser posting, watchman cum கார்டனருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டுக்குமே 22ல இருந்து 40 வயசு இருந்தாலே போதும். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேக்கல்டி போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அண்ட் டிகிரி வந்து கண்டிப்பா முடிச்சிருந்திருக்கணும். ஸோ இதுக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து மேண்டேட்டரி வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் 20,000 பிளஸ் எக்ஸ் அலவன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வாட்ச்மேன் போஸ்டிங் வந்து 7th pass and fail ஆயிருந்தாலே போதும். இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் 6,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா regional head, Central Bank of India. அது மட்டும் இல்லை நண்பர்களே, regional office second floor 9 area hills, jail road, Bhopal, pin number 462011 இந்த அட்ரஸ்க்கு கொடுக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம திரையில பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்ரண்டிஸ்ஷிப் மல்டிபிள் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் வந்து நீங்க கிளிக் பண்ணி ஓபன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து உங்களுக்கு 7/6/2025 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 23/6/2025 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் வீக் ஜூலைல வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் சிட்டிசன், நேபாளி, இந்தியன், பூட்டான், டெபியூட்டன்ட் இருக்கவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். 20ல இருந்து 28 வயசு வரைக்கும் இருந்தாலும் போதும், டிகிரி மஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம், ஓபிசிக்கு வந்து 3 வருடம், உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து you are category economic week பர்சனுக்கு வந்து 10 வருஷம், ஓபிசிக்கு 13, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15 வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. எக்ஸாமினேஷன் வச்சு தான் செலக்ட் பண்ண போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது. இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து கண்டிப்பா இல்ல, ராங் ஆன்சருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ 100 கொஸ்டினுக்கு 100 மார்க் 60 மினிட்ஸ் வந்து வச்சுதான் எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எஃப்எல்சி கவுன்சிலர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து ஓப்பன் ஆயிடும். இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 20/6/2025 வந்து சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான் கவுன்சிலர் எஃப்எல்சி நாகப்பட்டினம் பெட்ரோலுக்கு போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 45ல இருந்து 65 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வந்து இருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருந்துருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மாத சம்பளம் 25,000 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா regional head, Central Bank of India regional office, Hariyali Chowk, ITI road, Narmadapuram, pin number 461001 இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எஃப்எல்சிசி இன்சார்ஜ் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து இப்படி டவுன்லோட் ஆகி வரும். ஸோ அதோட ஓப்பனிங் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து ஒன் பை செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிபிகேஷனுடைய லிங்க் இருக்கட்டும், அஃபீஷியல் வெப்சைட் லிங்க், அப்ளை பண்ற லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வெப்சைட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க அதை பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா டேரக்டா நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட லிங்க் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுல இருந்து நீங்க ஜஸ்ட் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டா அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல இருந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்கிங் செக்டருக்கு எல்லாத்துக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ISBS நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்பவே நீங்க வந்து வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதே மாதிரி tnpsc exam வந்து குரூப் 4க்கு வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுக்கான மெட்டீரியல் நீங்க வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆட் டு கீழே வந்து கொடுத்துருக்கேன், இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.